தீபாவளிக்கு முன் முக்கிய முடிவை எடுக்கும் ஆர்பிஐ, வீட்டு லோன் வாங்குகிறீர்களா? வருது புதிய செய்தி. இந்திய ரிசர்வ் வங்கி நான்காவது முறையாக வங்கிகளுக்கு ரெப்போ விகிதத்தை குறைக்க முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தீபாவளி பண்டிகைக்கு முன்னதாக வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே மூன்று முறை வட்டி விகிதங்கள் குறைக்கப்பட்ட நிலையில் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு இந்த நான்காவது குறைப்பு நிகழ்கிறது. ரிசர்வ் வங்கியின் இந்த செயலை தொடர்ந்து பல வங்கிகளும் தங்கள் கடன் வட்டி விகிதங்களை குறைக்க தொடங்கியுள்ளன. இதனால் வீட்டுக்கடன் மற்றும் சிறு வணிக கடன்களுக்கும் வட்டி குறையும் வாய்ப்புள்ளது. ரிசர்வ் வங்கியின் ரெப்போ விகித மாற்றத்தின் விளைவாக பேங்க் ஆஃப் பரோடா மற்றும் பஞ்சாப் நேஷனல் வங்கி போன்ற முக்கிய வங்கிகள் தங்கள் ரெப்போ இணைப்பு கடன் வட்டி விகிதத்தை 50 அடிப்படை புள்ளிகள் குறைத்து இந்த நடவடிக்கை வீட்டுக் கடன் வாங்குபவர்களுக்கு சிறு வணிகர்களுக்கும் லாபகரமானதாக அமையும். பேங்க் ஆஃப் பரோடா திருத்தப்பட்ட 8.6%இலிருந்து 8.15% குறைந்துள்ளது. அதேபோல பஞ்சாப் நேஷனல் வங்கி 8.85இலிருந்து 8.35ஆக குறைத்துள்ளது. பெரும்பாலான வங்கிகள் கடன்கள் ரிசர்வ் வங்கியின் ரெப்போ விகிதம் போன்ற வெளியுறவு அளவுகளுடன் இணைக்கப்பட்டுள்ளதால் இந்த வட்டி குறைப்புகள் நேரடியாக பயனாளிகளை சென்றடையும். கடந்த மாதம் ரிசர்வ் வங்கி ரெப்போ விகிதத்தை 50 அடிப்படை புள்ளிகள் குறைத்து 5.5% நிர்ணயித்தது. இதன் மூலம் பிப்ரவரி மாதம் முதல் இதுவரை மொத்தமாக 100 அடிப்படை புள்ளிகள் வட்டி விகிதம் குறைக்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கி வட்டி விகிதங்களை குறைத்த போதிலும் பல வங்கிகள் இன்னும் இந்த பலனை முழுமையாக வாடிக்கையாளர்களுக்கு செலுத்தவில்லை. வாடிக்கையாளர்கள் தங்களாகவே வங்கிகளை அணுகி வட்டி குறைப்பின் பலனை பெற வேண்டும். இல்லையெனில் கடன் சுமை குறையாமல் போகலாம். வட்டி விகிதத்தை குறைக்கப்பட்டால் மாதாந்திர தவணை அல்லது கடன் செலுத்தும் காலம் இரண்டில் எதை குறைக்க வேண்டும் என்பதை வாடிக்கையாளர்களே தெரிவு செய்ய வேண்டும் என விதியுள்ளது. கடன் வாங்குபவர்கள் விருப்பமில்லாமல் வங்கிகள் தானாக முடிவெடுக்கக்கூடாது. HDFC போன்ற சில வங்கிகள் வாடிக்கையாளர்களின் விருப்பத்தை கேட்டு செயல்படுகின்றன. ஆனால் சில வங்கிகள் இன்னும் எந்த தெளிவையும் வழங்கவில்லை. உங்கள் வங்கி இஎம்ஐயோ அல்லது கடன் செலுத்தாமல் காலத்தையோ குறைக்கும் பட்சத்தில் உங்கள் கிளையில் ஒரு கடிதம் எழுதி உங்களுடைய விருப்பமான ஒன்றை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். மொத்தத்தில் இந்திய ரிசர்வ் வங்கியின் இந்த தொடர் ரெப்போ விகித குறைப்பு வீடு மற்றும் சிறு வணிக கடன் வாங்குபவர்களுக்கு ஒரு நல்ல செய்தியாக உள்ளது. வங்கிகள் இந்த பலனை முழுமையாக செயல்படுத்தும் போது மாதந்தோறும் செலுத்த வேண்டிய கடன் சுமை கணிசமாக குறையும் வாய்ப்புள்ளது.